வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை டாடாபாத் பவர் ஹவுஸ் அருகே ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் பழமுதிர் நிலையம் என்னும் கடையை சிறிய முதலீட்டில் முதல் கடையை துவக்கிய திரு சுந்தரின் வெற்றி பயணம். அதன் அருகிலேயே ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என்னும் கடையை திறந்தார். தனது முழு முயற்சியுடன் செயல்பட்டு வந்த திரு சுந்தர் காந்திபுரம் 7வது வீதியில் ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் பேக்கரி என்னும் மூன்றாவது கிளையை துவக்கினார். மருதமலை ஆண்டவரின் அருளால் துவக்கப்பட்ட இந்த மூன்று கிளைகளிலும் பொதுமக்களாகிய வாடிக்கையாளர்கள் மூலம் வியாபாரம் நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. மேலும் தனது தொழிலை விரிவுபடுத்தும் விதத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை ஆறுமுக்கு அருகே தனது நான்காவது கிளையான ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் பேக்கரி என்னும் புதிய கிளையை திறந்துள்ளார். திரு சுந்தர் அவர்கள் மேற்கொள்ளும் தொழில் மீதுள்ள பக்தி, தரமான பொருட்களை வாடிக்கையாளர்கள் மன நிறைவுடன் வாங்கிச் செல்ல குறைந்த விலையில் வியாபாரம் என்று சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு திரு சுந்தர் அவர்களின் தொழில் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே வருகிறது. மேலும் தற்போது டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் ஆறுமுக்கு அருகே ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் பேக்கரி என்னும் நான்காவது கிளையை துவக்கியுள்ளார். இக்கிளை திறப்பு விழாவில் இந்தியாவிலேயே ஜவுளி சாம்ராஜ்யத்தில் கிங் மேக்கராக திகழும் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் நிர்வாக இயக்குனர் திரு சிவகணேசன், காந்திபுரம் நெல்லை லாலா ஸ்வீட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு மாரியப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் திருமதி மீனா லோகு, கவுன்சிலர் திருமதி கலாவதி போஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவை மிகுந்த கேக் வகைகள், குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் பிஸ்கட் வகைகள், உலர்பழ வகைகள், சுவை கூடிய காரம் மற்றும் இனிப்பு வகைகள், பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை விரும்பி சாப்பிடும் நுறுக்ஸ் வகைகள், குளிர்பானங்கள், பல்வேறு வகையான பழ ஜூசுகள், சுத்தமான ஆயிலில் பொரித்து எடுக்கப்படும் பலகார வகைகள், குழந்தைகள் குதூகலத்துடன் சாப்பிடும் சாக்லேட் வகைகள், முட்டை பப்ஸ், காய்கறி பப்ஸ் வகைகள் உள்ளிட்ட ஏராளமான தின்பண்டங்கள் ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் பேக்கரியில் குறைந்த விலையில் கிடைப்பதை நீங்களும் உண்டு மகிழுங்கள்.
தனது நான்காவது கிளையை திறந்துள்ள தொழிலதிபர் திரு சுந்தர் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
வணக்கங்க, என் பேர் சுந்தருங்க. நான் இதுக்கு முன்னுக்கு மருதமலை ஆண்டவர் பழமுதிர் நிலையம் ஒன்று வச்சுருக்கோம் பவர் ஹவுஸில். இப்போ அடுத்து 7ஆம் நம்பரில் ஒரு கடை பழமுதிர் பேக் இது ஸ்ரீ மருதமலை ஆண்டவர் பேக்கரி ஒன்று வச்சுருக்கோம். இப்போ இங்கே வந்து ஆறுமுக்கில் புதுசாக ஒன்று திறந்துருக்காங்க. என்னோட இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுக்கணும், நல்லா தரமாக கொடுக்கணும்னு ஒரு இதில் கொடுத்துருக்கோம். மக்கள் வந்து இதுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
முத முதல்ல வந்து பழமுதிர் சோலை வச்சீங்க, அடுத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சீங்க, மூணாவது ஒரு பேக்கரி வச்சீங்க, நாலாவது கடையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க. இது நாலாவது கடை ஆறுமுக்கில் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோங்க.
இந்த கடையில் என்ன ஸ்பெஷலுங்கண்ணா?
இந்த கடை வந்து வெஜிடபிள் பப்ஸ்லாம் 10 ரூபா தான் கொடுக்குறோம். எக் பப்ஸு 15 ரூபா தான் கொடுக்குறோம். பப்ஸு இந்த எல்லா ஐட்டமும் விலை கம்மியாக தான் இருக்குங்க. தரமாகவும் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல தரமாக இருக்குங்க. ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அதோட இது எல்லாமே தெரியுங்க.
நீங்கள் டெய்லியும் பலகாரம்லாம் போடுறீங்க, நிறைய ஐட்டம் போண்டா, வடை, பஜ்ஜி, வடை பஜ்ஜி இதெல்லாம் போடுறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அன்னன்னைக்கு ஆயிலை மாற்றிடுவீங்களா?
இல்லை, அன்னன்னைக்கு ஆயில் மாற்றிடுவோங்க. ஆயில் வந்து பழைய ஆயில் வைக்க மாட்டோம். அன்னன்னைக்கு ஆயில் மாற்றி தரமாக இருக்குன்னு விரும்புகிறோங்க. நாங்கள் பொருள் தரமாக கொடுக்கணும், தரமாக மக்களுக்கு போய் சேரணும்னு நான் விரும்புகிறோங்க நாங்கள்.
லாபம் பெருசாக இல்லாட்டினாலும் தரமான பொருட்களை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க, லாபம் கம்மியாக இருந்தால் போதுங்க எங்களுக்கு. மக்களுக்கு தரமான பொருள் கொடுக்கணும்னு விரும்புகிறோங்க.
அடுத்து உங்களுடைய தொழில் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது.
ஆமாங்க.
அதுக்கு எங்கள் சார்பாகவும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
சரி.
அடுத்து ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா?
நான் வந்து இருக்குங்க, அடுத்த பிளான் இருக்குங்க. எல்லாம் ஒரு ஆண்டவனோட செயல் தாங்க. மருதமலை ஆண்டவர் முருகனோட துணை இருந்து நல்லா இன்னும் படிப்படியாக முன்னேறணும்னு நான் மருதமலை ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேங்க.
கடையில இப்போ புதுசா என்ன ஐட்டம் நீங்க அறிமுகப்படுத்திருக்கீங்க?
நான் இங்கே பார்த்தீங்கன்னா ராமநாடு, இது ராஜபாளையம், சிவகாசி அந்த பக்கம் தான் கிடைக்குங்க. இங்கே நம்ம ஊரில் வந்து இந்த பனங்கருப்பட்டி மிட்டாய், அப்புறம் சீனி மிட்டாயின்னு சொல்லுவாங்க. அது புதுசாக நாங்கள் இங்கே கோயம்புத்தூர்ல போட்டிருக்கோங்க. இதுக்கு முன்னே கோயம்புத்தூர்ல எங்கேயும் இருக்காதுங்க. அது இங்கே அந்த பக்கம் உள்ள இடத்துல தான் கிடைக்குங்க. சிவகாசியில் கிடைக்குங்க, ராஜபாளையம் அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் கோயம்புத்தூர்ல கிடைக்காதுங்க. இங்கே புதுசாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அந்த இது சக்கரை மிட்டாயின்னு இருக்குங்க.
கடை ஓப்பன் பண்ணது பொதுமக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சுங்க. நேற்று கடை திறந்த அன்னைக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க மக்கள். அந்த சப்போர்ட்டு வாழ்க்கை முழுசும் இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேங்க.
உங்க கடைக்கு இன்னொரு ஸ்பெஷல், ரெண்டு பக்கமும் வழி இருக்கு.
ஆமாங்க, ரெண்டு பக்கமும் வழி இருக்குங்க. ஒரு நல்ல விசாலமா இடம் இருக்குங்க. இது வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு அமையும். மருதமலை முருகன் எங்களுக்கு அமைச்சிருக்காருங்க. ரெண்டு பக்கம் வழி வந்து ஏதோ ஒருத்தருக்கு தான் அமையும். அந்த ஒருத்தர் நானா இருக்கேங்க. நீங்க வந்து பிறந்த நாளுக்கு எந்த விசேஷத்துக்கு ஆர்டர் கொடுத்தாலும் அந்த பொருள் வந்து எங்களுக்கு சொந்தமாகவே ஓவன் வச்சிருக்கோம். அதுக்கான ஆட்களும் வச்சிருக்கோம். நாங்க தரமான முறையில நீங்க ஆர்டர் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு தரமா இருக்கும் பொருள். நீங்க எந்த மாதிரி கேட்குறீங்களோ அதே மாதிரி நாங்க செஞ்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது மாதிரி செஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஆனால் உடனே உடனே செஞ்சு தான் கொடுப்போம். செஞ்சு வச்சிருக்க மாட்டோம். நாங்கள் தேவைக்கு மட்டும் கொஞ்சமாக வியாபாரத்தை செஞ்சு வச்சிருப்போம். ஆர்டர் வந்து வேணா சொன்னா மட்டும் தான் போட்டு கொடுப்போம். நீங்க ஒரு டைம் எங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட இது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. நீங்க வரணும்னு நான் வேண்டிக்கிறேங்க.
இந்த பிரெட்டு, கேக்கு, பன்னு இதெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் எவ்வளோ நாள் தாங்குற மாதிரி இருக்கும்?
அது வந்து 3 நாள், அதிகபட்சம் 3 நாள் இல்லை 5 நாள் தான் தாங்குங்க. நாங்கள் அதுக்குள்ளேயே முடிச்சிருவோங்க. அதுக்குள்ளே முடிஞ்சிரும். ஆண்டவர் வந்து நமக்கு தான் அதுக்கான இது எல்லாமே கொடுத்துருக்காரு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் தான்.
எல்லாமே புதுசு தாங்க. டெய்லியும் வருங்க. பார்த்தீங்கன்னா டெய்லி வர மாதிரி தான் பொருளே வச்சிருப்போம் நாங்கள். அதுக்கு தகுந்த பொருள் தான் இருக்கும் எங்கள்கிட்ட. ஆனால் திருப்பி வந்து கஸ்டமர் வந்து நம்ம கடைக்கு வந்து நல்ல ஆதரவு தரணும்னு நான் மருதமலை முருகன் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு டைம் இன்னொரு டைம் வந்து பாருங்க. தரமான பொருள், நல்ல பொருள் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அது மாதிரி வந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு தரணும்னு மருதமலை முருகன்ட்டையும் வாடிக்கையாளர்கிட்டையும் நல்லா வேண்டி கேட்டுக்கிறேன். என் கடைக்கு ஒரு தடவை வந்து பாருங்க. நன்றி, வணக்கங்க.